ஹாய், நானா சார். இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கேரளாவிலிருந்து கல் வாங்கும்போது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நான் வந்து 27 ரூபா 23 ரூபா சொல்லி ஒரு வாடகையும் சொல்லி உங்களுக்கு கல் அனுப்புகிறேன். ஆனால் இதில் என்ன பண்ணிடுறாங்கன்னு சொன்னால், உங்களுக்கே தெரியாமல் இந்த மாதிரி 23 27ன்னு சொல்லி, ஆனால் உங்களுக்கு என் ரேட்டை விட அதிகமாக கொடுக்குறாங்க. ஒரு நூதன மோசடின்னு வச்சுக்கோங்க. இதை வந்து கண்டுபிடிக்கிறது மெயினாக வந்து கஷ்டம். ஆனால் நான் வந்து ஒரு இடத்துல கண்டுபிடிச்சிட்டேன். அது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒன்று. ரெண்டாவது வந்து இதில் வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டி அதை வந்து நம்ம நிறையா சொல்லிட்டோம். மூணாவது அது இதுலேயும் வந்து பார்த்துருவோம். அந்த ஃபஸ்ட்டு குவாலிட்டி என்ன, செகண்ட் குவாலிட்டி என்ன அப்படிங்கிற டீட்டெயிலை பற்றி பார்த்துருவோம். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கல் வந்து லோடு பேரிங்கில் கட்டலாமா அப்படின்னு சொல்லி, கட்டலாமா கூடாதா அப்படிங்கிற நிறைய கேள்வி வந்துக்கிட்டு இருக்குது. அப்போ பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், அது வந்து லோடு பேரிங்கில் கட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் தான் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து கட்டலாம் அப்படிங்கிறதும் நான் தான் சொல்ல போகிறேன். அப்போ இது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து நம்ம தெளிவாக நம்ம பார்த்துருவோம். இப்போ நாம் வந்து முதல்ல எதை பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தா, இந்த நூதன மோசடியில் வந்து கல் ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்போம் ரேட்டை. அது எப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பார்த்துருவோம். முதல்ல இப்போ நான் என்கிட்ட ஃபோன் பண்ணாங்க ஒருத்தங்க அப்படின்னு சொன்னால், கல்லோட விலை என்னன்னு கேட்டால் நான் சொல்லுவேன், 8 இன்ச்சு வந்து அகலம், 11 இன்ச்சு நீளம், 5 இன்ச்சு உயரம். இந்த கல் வந்து 27 ரூபா. அதை நான் வந்து சொல்லிடுவேன். ரெண்டாவது வந்து 6 இன்ச்சு அகலம், 5 இன்ச்சு உயரம், 11 இன்ச்சு நீளம். இந்த கல் வந்து 23 ரூபா. இது கம்பெனியில், நம்ம மலப்புரம் கம்பெனியில் உள்ள விலை. இப்போ இது வந்து நான் சொல்லிடுறேன். உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து திருச்சிக்கு லோடு கேட்குறாரு என்கிட்ட. திருச்சிக்கான வாடகை எவ்வளோ வரும்னு கேட்குறாரு. இப்போ நம்ம திருச்சிக்கான வாடகை 1200 ரூபா வரும். 70 கல் ஒரு டன்னு. அப்போது 8 இன்ச்சு கல் வந்து 70 கல் ஒரு டன்னு நம்ம சொல்லுவோம். 6 இன்ச்சு கல் வந்து 80 கல் ஒரு டன்னு சொல்லுவோம். இதை வந்து டிவைட் பண்ணி போட்டு பார்த்தோம்னா ஒரு 44 ரூபா பக்கம் வரும். இப்போ அப்படி இப்படி பேசி நம்ம ஒரு 42 ரூபா ஃபைனல் பண்ணி உதாரணத்துக்கு திருச்சிக்கு நான் வந்து அனுப்பிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி எல்லா ஊருக்கும் அனுப்பிட்டு இருக்கிறேன். இப்போ நமக்கு ஆப்போசிட்டில் வியாபாரம் பண்ணுறவங்க இதை வந்து சமாளிக்க முடியல. அப்போ அவங்க ஒரு மெத்தடை கையாளுறாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ 27 ரூபான்னு நீங்கள் கேட்பீங்க. எனக்கு ஃபோன் பண்ண போகிறோம் சார், கல் 27 ரூபா தான் சார், வேறு கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்பீங்க. அப்போ அவங்க வந்து 28 29ன்னு சொன்னால் கல் வந்து வியாபாரம் நடக்காது. ஆனால் 27 ரூபா தான் உங்ககிட்ட சொல்லுவாங்க. கல்லோட விலை வந்து 27 ரூபாங்க. உங்களுக்கு வந்து நான் கல்லை ஏற்றி அனுப்புகிறோம். கல்லை ஏற்றி அனுப்புகிறப்ப லாரிக்காரங்க உங்ககிட்ட வந்து வெயிட்டு போட்டு கொண்டு வந்து ஸ்லிப்பு கொடுப்பாங்க. அந்த ஸ்லிப்பு பிரகாரம் நீங்கள் அந்த எடைக்கு காசு கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நான் சொல்ல வர்றதை பார்த்தா உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், லாரி வேபிரிட்ஜில் சும்மா எடை கூட போட்டு கொண்டு வராங்களோ அப்படின்னு சொல்லுவோன்னு சொல்லி நினைக்காதீங்க. லாரிக்காரங்க டிரைவர்கள் வந்து கரெக்டான எடையை தான் உங்ககிட்ட கொண்டாந்து கொடுப்பாங்க. அப்போ இதில் என்ன மோசடி நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நாம் சொல்கிற 70 டன் 70 கல் ஒரு டன்னுன்னு சொல்கிறது வந்து ஒரு கல் 15 கிலோ அப்ராக்சிமேட் வெயிட் வச்சுட்டு உங்கள்கிட்ட சொல்லிடுவோம். இப்போ ஈரக்கல் ஏற்றுனோம்னா ஒரு கல் வந்து 15 கிலோ, 15.5 கிலோ, 16 கிலோ இந்த மாதிரி வெயிட்டு வரும். இப்போ அந்த 16 கிலோ கல் இந்த மாதிரி வந்ததுன்னா உங்களுக்கு ஒரு லாரிக்கு வந்து 3 டன்னு வந்து வெயிட்டு கூட வரும். அப்போ 3 டன்னுக்கு நீங்கள் 3600 ரூபா அவங்கக்கிட்ட அந்த தண்ணி அந்த ஈரத்துக்கும் சேர்த்து காசை கொடுத்தீங்கன்னா இப்போ கல் வந்து நான் சொல்கிற 42 ரூபா வராது. அப்போ 2000 கல்லுக்கு 3600 ரூபா கொடுக்குறப்போ ஒரு கல்லுக்கு 1 ரூபா 80 காசு, அதாவது 2 ரூபா கூடி 44 ரூபா கொடுத்துருவீங்க. எப்படி நான் கண்டுபிடிச்சேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு பக்கத்தில் ஒரு ஊரில் வந்து நமக்கு ஃபோன் அடித்தார். அப்போ நான் ஃபோன் எடுக்க முடியல. காரைக்குடியெலாம் வந்தப்போ வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து கல் வந்திருக்குது. அப்புறம் போய் நம்ம ரேட்டு எல்லாம் பார்த்துட்டு அப்போ அவங்களுக்கு கல் இறக்குன அந்த இதையும் போய் பார்த்துட்டு, கல் சுமாரான கல் தான், அதை நம்ம சொல்லக்கூடாது, கல் தான், அடுத்த லோடு நம்மகிட்ட தான் எடுக்கிறாங்க. அப்போ அவரோட பில்லுலாம் வாங்கி செக் பண்ணி பார்க்குறப்ப இந்த 2000 கல்லுக்கு 30 டன்னுக்கு பதிலாக நம்ம 30 டன்னுக்கு தான் காசு வாங்குவோம், அவருக்கு வந்து 34 டன்னுக்கு என்ன ஆயிருக்கு பில்லு வந்திருக்குது. அப்போ வந்து அவர் 4800 ரூபா வந்து கூட கொடுத்துருக்காரு. 2 ரூபா 40 காசு ஒரு கல்லுக்கு வந்து கூட வந்திருக்குது. இதே இன்னும் கொஞ்சம் ஈரம் கம்மியாக இருந்ததுன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் கம்மியாகும். இப்போ இது வந்து அந்த இடத்துல நடந்த ஒரு சம்பவம். அப்போ இந்த மாதிரி ஒன்று ஏமாத்துறாங்க. அப்போ நம்ம என்ன கேட்கணும்? சரி, கல் வந்து என்கிட்ட தான் வாங்கணும்னு கட்டாயம்லாம் கிடையாது. நம்ம எங்கே கேட்டாலும் நீங்கள் கட்டன் ரேட்டாக இப்படி கேட்டு பாருங்கள், உண்மை தெரிஞ்சு போயிடும். அதாவது டன்னு கணக்கில் வாடகை எவ்வளோவா இருந்துட்டு போகுது, கல்லோட ரேட்டும் வாடகையோட ரேட்டும் சேர்ந்து, இப்போ உதாரணத்துக்கு 27 ரூபா கல், 15 ரூபா வாடகை, திருச்சிக்கு 42 ரூபா, இப்படி ஒரு கணக்கு. 27 ரூபா கல், ஒரு கல்லுக்கு 12 ரூபா வாடகை, கோயம்புத்தூருக்கு 39 ரூபா.
இப்படி நீங்கள் ரேட்டாகவே கேளுங்க, ஒரு கல்லுக்கான ரேட்டு என்னன்னு சொல்லி கேளுங்க. அவங்க வந்து வசமாக மாட்டுவாங்க. அப்போ அவங்களால வந்து அதில் அந்த இதை வந்து திருட்டுத்தனத்தை வந்து பண்ண முடியாது. இது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்லாக் கல்லில் வந்து ப்ரீமியம் கல் இருக்குதா அப்படின்னு சொல்லி தான் இப்போ சமீபத்தில் கூட ஒரு கேள்வி. இது ப்ரீமியம் கல்லுங்கிறது இதில் வந்து கிடையவே கிடையாது. ஏ குவாலிட்டி, பி குவாலிட்டி ஒன்றுமே கிடையாது. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், பல வீடியோக்குள்ளே சொன்னது தான், இருந்தாலும் இதில் நான் சொல்ல வேண்டிய சூழ்நிலை. இதில் வந்து பார்க்க வேண்டியது வந்து வெட்டுக்கல்லோட மண்ணில் தயார் பண்ணுறாங்களா அப்படின்னு பார்க்க வேண்டிய ஒன்று மெயின். ரெண்டாவது வந்து இப்போ எந்தெந்த ஏரியாக்களில் வெட்டுக்கல் வந்து கிடைக்கிது அந்தந்த ஏரியாக்களை பார்த்து கல் வாங்கிக்கலாம். ஒன்றாவது வந்து நம்ம பாலக்காடு சைடு போயிட்டோம்னா மன்னார்காடு, மலப்புரம், விளாஞ்சேரி, அதே மாதிரி பார்த்திங்கன்னா மஞ்சேரி, கோட்டக்கல், கோழிக்கோடு, அப்படியே வந்து திரூர், காசர்கோடு, கண்ணூர், பையனூர். இப்போ இந்த ஏரியா தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெட்டுக்கல் இருக்கக்கூடிய ஏரியா. இப்போ இந்த இடத்துல கம்பெனி இல்லாமல் வேறு வேறு இடங்கள்ல வந்து கம்பெனி வச்சுருக்காங்க அப்படின்னா இந்த மண்ணை கொஞ்சம் கொண்டு வந்து வச்சுக்குவாங்க, ஒரு லோடு கொண்டு வந்து வச்சுக்குவாங்க மக்கள் பார்வைக்காக, மக்களோட பார்வைக்காக. இல்லைன்னா ஒரு 5 லோடு 10 லோடு இந்த மண்ணை அடித்து வச்சுக்குவாங்க. என்ன தான் இருந்தாலும் இந்த மண்ணை வந்து விலை கொடுத்து வாங்குற காரணத்தால் அவங்க வந்து கண்டிப்பாக அதில் மிக்ஸ் பண்ணி தான் செய்வாங்க. அதை வந்து மாற்றவே முடியாது. அப்போது வெட்டுக்கல் கிடைக்காத ஏரியா, லேட்ரைட்டு பிரிக்கு இல்லாத ஏரியாவில் தயவு செஞ்சு நீங்கள் கல் வாங்குறத வந்து தவிர்த்துருங்க. நான் வந்து தெளிவாக வெட்டுக்கல் இல்லாத ஏரியாவில் நிறைய கம்பெனிகள் இருக்குது, அந்த ஊர்களை நான் வந்து குறிப்பிட்டு சொல்ல முடியும். நான் அப்படி சொன்னேன்னு சொன்னால் அவங்களோட எதிர்ப்புகளுக்கும் நம்ம ஆளாக நேரிடும். அப்போ அதனால தான் நான் வந்து இது சொல்லாமல் இருக்கேன். இப்போ மூணாவது சந்தேகம் நம்மக்கிட்ட மக்கள் கேட்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து ஃபோன் பண்ணுறாரு, ஐயா இந்த கல் வந்து லோடு பேரிங்கில் பில்லர் இல்லாமல் கட்ட முடியுமான்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ நான் வந்து கட்ட முடியும்னு சொல்லி சொல்கிறேன். இது இப்போ சொன்னது. இதே ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்குறாரு, ஐயா இந்த கல்லை வந்து பில்லர் இல்லாமல் லோடு பேரிங்கில் கட்ட முடியுமான்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ முடியாதுன்னு சொன்னேன். அப்போ முடியாதுன்னு சொல்கிறோம், இப்போ முடியும்னு சொல்கிறோம். இது வந்து பேச்சு மாற்றி பேசுறது கிடையாது. ஆரம்ப காலங்களில் நம்ம தயார் பண்ண கல் வந்து மேனுவல் முறையில் வந்து நம்ம அந்த கல்லை தயார் பண்ணோம்.
அப்போ மேனுவல் முறையில் நம்ம தயார் பண்ணி கொடுக்கையில பார்த்தீங்கன்னு சொன்னால் 15 டன்னு தான் வச்சு அந்த மண்ணை அழுத்தி கொடுத்தோம். அன்னைக்கு உள்ள கல் வந்து லோடு பேரிங்க்கு ஆகாது, பில்லர் இல்லாமல் கட்ட முடியாது. அப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில் கலைஞர் வீட்டு திட்டம் வருது, அதே மாதிரி வந்து நம்ம பிரதம மந்திரி வீட்டு திட்டம் வருது. அது இல்லாமல் நிறைய கிராமங்களில் வீடு எடுக்கக்கூடியவங்க எல்லாரும் பில்லர் போட்டு ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரில் பண்ணுறதுக்கு சிரமப்படுறாங்க. அப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் ஆலோசனை பண்ணி இவங்களுக்கு நம்ம வந்து லோடு பேரிங்க்கு தகுதியான ஒரு கல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அப்போ தான் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, இதே நம்ம வந்து எம்பிரிக்கு 40 டன்னு கம்ப்ரெசிவ் மிஷினை வச்சு அழுத்தி ப்ரெஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி இன்டர்லாக்குக்கு நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ சமீபத்தில் எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 மாதம் இல்லைன்னா ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இந்த வயநாடு நிலச்சரிவு டயத்தில் ஒரு வீடியோ ஒன்று பண்ணியிருப்போம். அப்போவே அந்த மிஷின் எல்லாமே நான் உங்ககிட்ட காமிச்சிருப்பேன். இது வந்து 36 டன்னு நம்ம வந்து கம்ப்ரெசிவ் கொடுத்து இந்த கல்லை நம்ம தயார் பண்ணுறோம், அது வந்து லோடு பேரிங்க்கு தகுதியானது அப்படின்னு சொல்லி. அப்போ ஒவ்வொரு இதுலேயும் வந்து டெவலப் ஆகி வர்றது வந்து இயல்பு. அந்த மாதிரி டெவலப் பண்ணி தான் இப்போ நம்ம தயார் பண்ணி எடுத்திருக்கக்கூடிய இந்த இன்டர்லாக் கல் 7.3 நியூட்டன் ஃபார் mm ஸ்கொயருக்கு மேலே கம்ப்ரெசிவ் ஸ்ட்ரென்த் வந்து இருக்குது. இது நம்ம போட்டு வச்சிருக்கிற சர்டிஃபிகேட்டு. ஆனால் இதையே வந்து திருவள்ளூரில் குடியிருக்கிறாங்க சதீஷ் பாபுன்னு சொல்லி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அவங்க வந்து நம்ம செங்கோட்டை பக்கம் உள்ள பார்டரு, அதை நீங்களாக புரிஞ்சிக்க வேண்டியதான் அந்த ஊர். அங்கே போய் கல் இன்டர்லாக் கல் எடுத்துகிட்டு வந்து தண்ணியில் ஊற போட்டிருக்காங்க, கரைஞ்சிருக்கு. அப்போ கம்ப்ரெசிவ் ஸ்ட்ரென்த்தே வந்து அவங்க செக் பண்ணல, ஏன்னா இதே ஃபெயிலியரு அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து கேட்டாங்க. நான் சொன்னேன், தாராளமாக நீங்கள் என் கல் எடுத்துகிட்டு போங்க, தண்ணிக்குள்ளே ஊற போடுங்க, கம்ப்ரெசிவ் ஸ்ட்ரென்த்து செக் பண்ணி பாருங்கள், எல்லா இதுக்கும் பரிசோதனைக்கு உட்படுத்துங்க, அதுதான் நானும் விரும்புகிறேன்னு சொன்னேன். அப்போ திருவள்ளூரில் வந்து கிருபாசங்கர் அப்படிங்கிறவங்களோட ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்கு. நம்மளோட ஸ்டேட்டஸ் பார்க்குற எல்லா இதுக்கும் அந்த லோடு ஏற்றுறது, அங்கே கட்டிகிட்டு இருக்க எல்லாம் ஸ்டேட்டஸில் வச்சுருக்கோம், அதை பார்த்தா தெரியும். அப்போ அவங்கக்கிட்ட இருந்து 2 கல் கொண்டு போயிட்டாங்க. 2 கல் கொண்டு போய் தண்ணிக்குள்ளே ஊற போட்டு பார்த்துருக்குறாங்க, ஒன்றுமே கரையில. அதுக்கப்புறம் பரவாயில்ல சார், தண்ணிக்குள்ளே போட்டோடனே ஓரளவுக்கு ரிசல்ட்டு தெரியுது, இதுக்கப்புறம் இப்போ வந்து கிளியராக இருக்குன்னு சொல்லி அங்கேயே வந்து அவங்க கம்ப்ரெசிவ் ஸ்ட்ரென்த்து செக் பண்ணி பார்த்தாங்க. அதே மாதிரி வந்து 7.3 newton for mm square வந்து கம்ப்ரெசிவ் ஸ்ட்ரென்த் இருக்குது. ரெண்டாவது 2 பாயிண்ட்டு கீழே தான் வந்து வாட்டர் அப்சர்வேஷன் டெஸ்ட்லேயும் காமிக்குது. அப்போ இது வந்து லோடு பேரிங்க்கு தகுதியான ஒரு கல்லுங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அப்படி யாராவது இன்ஜினியராக கூட இருக்கலாம், இல்லை இந்த விவரம் தெரிஞ்சவங்களை யாராக இருந்தாலும் எங்களோட கல்லை வந்து தாராளமாக நீங்கள் பரிசோதனை பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது அப்படிங்கிறத சொல்லி, இப்போ எதுக்காக நான் இந்த வீடியோ இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கேள்விகள் வந்து என்கிட்ட தொடர்ச்சியாக என்ன செய்கிறாங்க, ஒவ்வொருத்தரும் என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதால தான் இந்த வீடியோவை பண்ணுறோம். யாராவது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.